Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை திருப்பம் தரும் வியாழனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டு நம்பிக்கையோடு தூங்கு என் செல்லமே. எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைக்க வேண்டாம் என் செல்லமே. கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் திருப்தியாக வாழ்வதுதான் சிறப்பு. வாழ்க்கையில் நம்பிக்கை அவசியமாக இருக்க வேண்டும். ஆனால் பிறரை நம்பி நம் வாழ்க்கையே இருக்கக்கூடாது. உனது எதிரிகளை உனது அறிவால் வென்றுவிடு. உனது துரோகிகளை மன வலிமையால் வென்றுவிடு. உன்னை வெறுப்பவர்களை அன்பால் வென்றிடு என் செல்லமே. நீ நினைக்க முடியாத அளவு மாற்றங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. நீ நினைக்காத நேரத்தில் கிடைக்காது என்று நினைத்த விஷயங்கள் கிடைப்பது வாழ்க்கையில் சுவாரஸ்யம். ஆகவே வெற்றி தோல்விகளை கண்டறிவதில் வெற்றி பெறுகிறது வாழ்க்கை. மேலும் இந்த பிறவியில் சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் முதலில் தியாக குணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மிகவும் சிரமப்பட்டு சேர்த்த செல்வத்தை தன் பொருட்டே விநியோகம் செய்து அதிலேயே ஆனந்தம் இருக்கிறது என்று நினைப்பவர்களை பற்றி நாம் என்ன சொல்ல முடியும்? செல்வத்தை சேர்த்து அதை பத்திரப்படுத்தி எப்போதும் அதை பற்றியே சிந்திப்பவர்களுக்கு எனக்கு எங்கே இடம் இருக்கப் போகிறது? செல்வம் நிறைய பெருக பெருக அதனுடைய துக்கமும் பின்வரும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. அப்படிப்பட்ட செல்வத்தை தர்ம காரியங்களுக்கு விநியோகம் செய்பவர்கள் தன்யமானவர்கள். எனக்கு யாராகிலும் ஒரு ரூபாய் தட்சணையாக அளித்தால் நான் அவர்களுக்கு மீண்டும் நூறு மடங்காக அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். ஆகவே என்னை நம்பி என்னை நம்பினால் உனக்கானது எல்லாம் தாராளமாக உன் சாயப்பா உன் கைகளுக்கு வந்து சேர்த்து விடுவேன். மேலும் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதில் இருந்து நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி, ஆம், அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உனது உடலையும் சோ சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு தள்ளி உன்னை தள்ளி இருக்கிறது. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாருமில்லை என மனதில் தவிக்கிறாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ உன் சாயப்பா நான் உன்னோடு தானே இருக்கிறேன். உனது துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு வரத்தான் போகிறாய். ஆம் செல்லமே, உனக்கான நிம்மதியும் சாந்தியும் நிச்சயமாக கிடைக்கும். என்னை இந்த சாயப்பாவை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று உன் சாயப்பா இது சத்திய வாக்காக உனக்கு சொல்கிறேன்.
வாழ்க்கையில் பலம் என்பது உன்னுடைய பலவீனமான நேரத்தில் உதவும் ஆயுதம். இயற்கையில் ஜீவராசியாய் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் உண்டு. அப்படி இருக்கையில் உன் வெளித்தோற்றத்தில் பலமாகவும் மனதிற்குள் பலவீனமாகவும் இருக்கும் இந்த இரட்டை முகம் எதற்கு? உன் ஆன்மாவுக்குள்ளேயே இருக்கிறது. ஆனால் பயம் உன்னை துரத்தி துரத்தி அடிக்கிறது. அதனால் பலம் இருக்கும் இடத்தில் பலவீனமும் சேர்ந்து இருக்கிறது. உனக்கு எதிரே ஏவப்படும் அம்புவிற்கு உன்னை காயப்படுத்தி பார்க்க சக்தி இருக்கிறது என்றால், ஒரு மனித உறவில் உருவில் எல்லா ஆற்றல்களையும் நிரம்ப பெற்றால் உன்னை அதை வீழ்த்த முடியும் அல்லவா? உனக்கு எதிரே ஏவப்படும் எதுவாகினும் அதன் உள் அதன் உன் உள் பலத்திற்கு மேம்பட்டது அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொள். ஒரு முறை உன்னை நோக்கி வரும் எந்த எதிர்மறையானாலும் அதனை வீழ்த்த நேர்மறை என்ற பலம் கொண்ட ஆயுதத்தை உன் மனதிலிருந்து நான் உன் சாயப்பா உனக்கு தரப்போகிறேன். பயப்படாதே என் செல்லமே, உன் சாயப்பா உன்னோடு தான் கூடவே இருக்கிறேன். எப்போது எங்கே என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு தான் இருப்பேன். பயப்பட வேண்டாம். இதை நன்றாக மனப்பாடம் செய்து கொள். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்க தாமதமாகலாம், தப்பாகாது. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கிற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்னால் இன்னும் நான் தீவிரமாக உன்னை நம்புவேன் என சொல்லிக்கொண்டு முன்னிலும் முனைப்பாக பிரார்த்தனை செய். தீவிரமாக போராடு. எப்படிப்பட்ட மோசமான நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இரு. என் மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை தொடங்கு என் செல்லமே. உன் பக்கத்தில் இருக்கிற உன் சாயப்பா நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டது என் செல்லமே. நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது. எதை நினைக்கிறாயோ அது நடக்கப் போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய். நீ சிரித்த நாட்களை திரும்பப் பெறப்போகிறாய். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதமான நிகழ்ச்சிகள் நிகழத்தான் போகிறது. உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய். இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கான மகிழ்ச்சியை சுமக்கப் போகிறாய் என் செல்லமே. உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன் உன் சாயப்பா. உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். எல்லா விதமான சூழ்நிலைகளும் மாறி உனக்கு எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. ஆம் செல்லமே, நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய். உன்னை வசந்தத்திற்கு அழைத்துச் செல்ல நான் காத்திருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. புதிய முயற்சி எடு, எழுந்திரு, உற்சாகம் கொள், சோர்ந்து போகாமல் துணிச்சலோடு எழுந்து நில். கவலைப்படாதே, கம்பீரமாக செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். நடப்பவை அனைத்தும் நிச்சயம் நன்மையாகவே இருக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ ராஜயோகத்தில் நாளைய தினத்தை நல்ல தினமாக எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம் செல்லமே, இந்த பதிவை உன் குடும்பமே படித்து சிந்தித்து செயல்படு. என்னை நம்பியோருக்கு, உன் சாயப்பாவை முழு மனதோடும் நினைப்பவருக்கு உனக்கு அவர்கள் முன் நான் காட்சி தருவேன். ஆம் செல்லமே, நீ வாழ்க்கை பயனுக்கும் தூரமும் கடக்கும் தூரமும் காலமும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஆனால் அந்த இரண்டு நிலைகளையும் நாம் எதிர்கொண்ட மனப்பாங்குதான் வேறு வேறு. ஆகவே நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலைப்படாதே. நடப்பதை மட்டும் நன்றாக கவனமாக பார்த்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் உனக்கு வழிகாட்ட நான் இருக்கிறேன். என் சாயி எனக்கு எனக்கு இருக்கிறார். எனக்கு எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் பிறக்கும். ஆம் செல்லமே, நானே உனக்கு நிரந்தரம். மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள் என்பதை நீ ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. ஆம் செல்லமே, எதை நினைத்து நீ நாளைய பொழுதை நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாயோ எண்ணி அது நிச்சயமாக உன் கைக்கு வரப்போகிறது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.